ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் வந்து பால் செட்டு வந்து நம்ம மாவை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றது பாருங்கள் லைவாக என்னென்ன மாவுலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பிரதர் அரை கிலோ சத்து மாவு மா சத்து மாவு அரை கிலோ இது மைதா மாவு மைதா மாவு ரெண்டு பிஸ்கட்டு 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 மூணு முட்டை மூணு முட்டை இது போதுமா இதை போட்டு தான் இந்த மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள் அதோடய மிக்ஸிங் பாருங்கள் சொல்லிட்டு சொல்லிட்டேன் இந்த மாவை போட்டு தான் இவங்க ரிசல்ட் எடுக்கிறாங்க நம்ம வைகை ஆற்றுல இன்னைக்கு இது பூரா இந்த இடம் போட போகிறாங்க பார்ப்போம் இன்றைய ரிசல்ட் எப்படின்னு பார்ப்போம் தம்பிகளும் செஞ்சு முடிச்சிட்டாங்க பால் செட்டை உள்ளே வைக்கிறாங்க பார்ப்போம் தம்பிகளோட லக்கு இருக்கான்னு பார்ப்போம்

கட்லா ரோகு அதான் சொல்றேன் வலுவா போடுறா ஏத்திடறா அவ்வளோதான்டா மிருகாலுக்குட

கொறைமுள்ள தொடிக்கிட்டு நின்றிருந்திருக்கு அங்க வழிக்க நம்ம நம்ம நேரத்துக்கு நைட்க்கு வந்துச்சு அது திரும்ப என்ன கொஞ்சம் தூக்க <laughs> கூடாது <laughs> <laughs>

த கொஞ்சம் எடுக்கணும் என்ன அந்த முள்ளு நம்ம கையில ஹுக் ஆயிரும் பாருங்க இந்த சின்ன பையனோட விடாமுயற்சியில் மீனை பிடிச்சே காமிச்சிட்டாங்க இன்னும் இதே மாதிரி பயங்கரமா வந்துகிட்டே இருக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க அதுக்கு எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க அடுத்த வீடியோல சந்திப்போம்